இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் அற்புதங்களை கண்டதினாலே அல்ல, நீங்கள் அப்பம் புசித்து திருப்தி அடைந்ததினாலே நீங்கள் என்ன செய்றீங்க, என்னை தேடுகிறீர்கள் என்று சொன்னார். திருப்பி கண்டினியூவா சொல்லுகிறாரு, அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காக நீங்க என்ன செய்யுங்க, கிரியை நடப்பியுங்கள் என்று சொல்லுகிறார். அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார், அவரை பிதாவாகிய தேவன் முத்திரி முத்தரித்திருக்கிறார் என்று. அப்பொழுது அவர்கள் அவரை நோக்கி, தேவனுக்கேற்ற கிரியையை நடப்பிக்கும்படி நாங்கள் என்ன செய்யணும், ஏதாவது என்ன செய்யணும் சொல்லுங்க, நாங்கள் உடனே என்ன செய்யறோம் செய்யறோம், நீங்க சொல்றதை நாங்கள் என்ன செய்யறோம் செய்யறோம். இயேசு அதுக்கு பிரதித்திரமாக என்ன சொன்னார்னா, அவர் அனுப்பினவரை விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியாயா இருக்கிறது. இன்றைக்கு தேவனுடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். இயேசு சொன்னார், என்னுடைய சரீரம் மெய்யான போஜனமாக இருக்கிறது, என்னுடைய ரத்தம் மெய்யான பானமாக இருக்கிறது. இங்கே இன்னொரு காரியத்தை இயேசு ஆழமாக சொல்றாரு. நீங்க முப்பத்தி மூணாவது வசனத்தை வாசிச்சீங்க அப்படின்னா, வானத்திலிருந்து இறங்கி உலகத்துக்கு ஜீவனை கொடுக்கிற அப்பமே தேவன் அருளிய அப்பம். அவங்க உடனே ஆண்டவர் பேசினோடனே அவங்க உடனே மன்னாவுக்கு போயிட்டாங்க. முற்பிதாக்கள், எங்கள் பிதாக்கள்லாம் என்ன புசிச்சாங்க தெரியுமா? வானத்திலிருந்து என்ன புசிச்சாங்க? மன்னா புசிச்சாங்க. அந்த அடையாளத்தை அவர் காமிச்சாரு. மோசேயின் மூலமாக அந்த அடையாளத்தை எங்கள் முற்பிதாக்கள் கண்டார்கள். நீங்க என்ன அடையாளம் காமிக்கிறீங்க? உடனே தான் ஆண்டவர் சொல்றாரு, நான் தான் ஜீவ ஜீவ அப்பம், வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம், இந்த உலகத்துக்கு ஜீவனை கொடுக்கும்படியான ஜீவ அப்பம் நானே. முப்பத்தி மூணாவது அதிகார வசனத்துல இருக்கு. ஐம்பத்தி ஓராவது வசனத்துல நீங்க வாசிங்க. உலகத்தின் ஜீவனுக்காக, உலகத்தின் இந்த உலகம் ஜீவனை எதுல தேடுது அப்படின்னா, படைக்கப்பட்ட பொருட்கள்ல இருந்து உலகம் எதை தேடுது? ஜீவனை தேடி கொண்டு இருக்கிறது. இதை சாப்பிட்டா அதை சாப்பிட்டா அதை சாப்பிட்டா அப்படின்னு சொல்லி கடந்த நாட்கள்ல எனக்கு தெரியல. என்ன சொல்றேன் அப்படின்னா, மனிதர்கள் இதை சாப்பிட்டா நீங்க என்ன செஞ்சிடலாம், இளமையாயிரலாம். இதை சாப்பிட்டா என்ன பண்ணிடலாம், நீங்க உங்க வெயிட்டை குறைக்கலாம். இதை சாப்பிட்டா நீங்க என்ன செய்யலாம், பலம் உள்ளவர்களா மாறலாம் அப்படின்னு சொல்லி இந்த உலகம் ஏகப்பட்ட காரியங்களை என்ன செய்யுது, உங்க முன்னாடி வைக்கிறது. சிருஷ்டிக்கப்பட்ட பொருட்களின் மூலமாக நாம் எதை பெற்று விடலாம், ஜீவனை பெற்று விடலாம், நீண்ட காலம் வாழலாம் அப்படின்னு சொல்லி மனிதர்கள் அதை தான் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு வானத்திலிருந்து இறங்கி நமக்கு ஜீவனை கொடுக்கும்படியான அந்த அப்பத்தை தேவன் நமக்கு எதாக கொடுத்திருக்கிறார், ஈவாக கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் ஜீவனை அடைந்து ஆளும்படியாகத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம், தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த நாளிலே நாம் ஜீவனை அனுபவிக்கும்படியாக நாம் வந்திருக்கிறோம். எத்தனை பேர் நீங்க நினைக்கிறீங்க நானும் தேவனும் ஒன்றாக இருக்கிறேன்னு சொல்லி? ஏன்னா மற்ற சுவிசேஷத்துல இதை எழுதப்படலை. யோவான் சுவிசேஷத்துல யோவான் தான் இதை என்ன செய்யறாரு, எழுதுறாரு. ரொம்ப ஆழமா எழுதுறாரு. அந்த ஒரு வசனம் என்ன எப்பவுமே அதிகமாக சிந்திக்க வைக்கும். என் மாம்சம் மெய்யான போஜனமாய் இருக்கிறது, என் ரத்தம் மெய்யான பானமாய் இருக்கிறது. அடுத்த வசனம், என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன். யோவான் பதினைந்தாவது அதிகாரத்தில் இருக்கிறது, நீங்கள் என்னிலே நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. நீங்க அவர்களே நிலைத்திருக்கிறீங்களா? எப்படி நீங்க அதை நீங்க அதை தெரிஞ்சு கொள்ள முடியும்? எப்படி அதை நீங்க நம்ப முடியும்? இந்த அப்பத்தையும் ரசத்தையும் நீங்க என்ன செய்யும்போது, அப்பத்தை புசித்து தேவனுடைய அந்த ரத்தத்தை நீங்க பானம் பண்ணும்போது நீங்க யாரில் நிலைத்திருக்கீங்க? நீங்க தேவனில் நிலைத்திருக்கிறீர்கள். வார்த்தை மாம்சமானது அப்படிங்கிற அந்த வார்த்தை இங்கே நிஜமாக மாறுகிறது. இயேசு வார்த்தையாகிய தேவன் அவர் மாம்சத்துல வரும்பொழுது உங்களையும் என்னையும் என்ன செய்திருக்கிறார்? இதை நீங்க புசிக்கும் போது என்ன ஆகுது தெரியுமா? தெய்வத்துவமும் மனிதத்துவமும் என்ன என்ன ஆகிறது? இணைகிறது. இதுதான் ப்ரூஃப்.
இதை நீங்க இதுல நீங்க பங்கு பெறும்போது நீங்க என்ன பண்ணுகிறீங்க? நீங்க ஒன்றா இருக்கீங்க. அவரை விட்டு நீங்க என்ன பண்ணப்பட முடியவே முடியாது, பிரிக்கப்படவே முடியாதுங்கிறதுக்கான சாட்சி தான் அது. இது அவரே வந்து அவருடைய சரீரத்தை நமக்கு புசிக்க கொடுத்து அவருடைய ரத்தத்தையும் பானம் பண்ண கொடுத்துருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பலியிடப்படுகிற அந்த விலங்கினுடைய மாம்சத்தை மட்டும்தான் புசிக்க முடியும், ரத்தத்தை என்ன செய்ய முடியாது. ஏன்னா ரத்தத்தில் என்ன இருக்கான்? உயிர் இருக்கிறது. அதனால அதை என்ன செய்யக்கூடாதான். ஆனா இந்த ரத்தத்தில் என்ன இருக்கு? அது நித்திய ஜீவனாக இருக்கிறது. நீங்க இளமையோட இருக்கணும்னு விரும்புறீங்களா? ஏன்னா இதே கேள்வியை தான் அவர் சொன்னாரு. எப்பா என் சரீரத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்றென்றைக்கும் என்ன செய்வான்? நிலைத்திருப்பான். அடப்போயா, இது ரொம்ப கடினமான உபதேசமா இருக்கு. இதை யார்? நான் சொல்லல, இயேசு இயேசு அந்த அந்த நீங்க வாசிச்சீங்கன்னா அது தெரியும். ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்துல அதை சொல்றாரு. அறுபதாவது வசனத்துல இருக்கு, அவருடைய சீஷர்களில் அநேகர் இவைகளை கேட்ட பொழுது. யார் சீஷரா? அவ்வளவு நாள் அவர் பின்னே தான் வந்தாங்க. அப்பத்தை வந்து அவர் பெருக்கி கொடுக்கும்போது என்ன செஞ்சாங்க? சந்தோஷமா சாப்பிட்டாங்க, ரொம்ப ஜாலியா இருந்தது, எல்லாம் இருந்தது. ஆனா இந்த உபதேசத்தை கேட்ட போது அவங்க என்ன சொன்னாங்க? இங்க பாருங்க, நான் என் சொந்த கேள்வியை கேட்கல, ஆண்டவர் சொன்னதின் அடிப்படையில இருந்து தான் கேட்டேன். எத்தனை பேர் இளமையாகவே இருக்கணும்னு விரும்புறீங்கன்னு. ஒரு உலகத்தான் வந்து அவன் வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்றான், நான் இத்தனை வயசாகுது ஆனாலும் நான் இத்தனை வயதுக்குரிய இளமையோடு இருக்கிறேன்னு சொல்லி அவன் வந்து அதை ப்ரூவ் பண்ணதுக்கு அவன் வந்து எல்லா காரியத்தையும் செய்யறான். ஆனா தேவன் நமக்கு இலவசமாக ஈவாக அவருடைய சரீரத்தையும் அவருடைய ரத்தத்தையும் கொடுத்து, இதை நம்புப்பா, நான் கொடுத்துட்டேன், இதுல நீ பங்கு பெறு, இதுல இருந்து உனக்கு ஜீவன் வரும்னு சொல்லும் பொழுது நமக்கு என்ன பண்ண முடியல, அதை என்ன செய்ய முடியல. உடனே இங்க இங்க என்ன வருது? கேள்வி வருது. எங்க கேள்வி வருது? ஏன் இங்க கேள்வி வருது? மனதுல ஏன் கேள்வி வருது சொல்லுங்க பாப்போம். ஏன்னா ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் இங்க இருக்கு. லாஜிக்கா நம்ம என்ன செய்யறோம்? யோசிக்கிறோம். ஆனா ஆண்டவருடைய வார்த்தையில நீங்க என்ன வேண்டாம், லாஜிக்காவே யோசிக்க வேண்டாம். அவர் சொன்னா சொன்னா சொன்னதுதான். இது அவருடைய வார்த்தையை என்ன செய்ய போறதில்ல, மாற்ற போறதில்லை. அவர் சொன்னாரு, என்னிலே நீங்க என்ன செய்வீங்க? நிலைத்திருப்பீங்க. அந்த ஐம்பத்தி எட்டாவது வசனம், ஐம்பத்தி ஏழாவது வசனம் ரொம்ப அருமையா இருக்கும். ஜீவனுள்ள பிதா என்னை அனுப்பினது போலவும் நான் பிதாவினாலே பிழைத்திருக்கிறது போலவும் என்னை புசிக்கிறவனும், திரும்ப சொல்லுங்க, அவரை புசிக்கிற நான் அவராலே பிழைத்திருப்பேன். இயேசுவை புசிக்கிற நான் இயேசுவினாலே நிலைத்திருப்பேன். இயேசு நிலைத்திருக்கிறாரா? உயிரோடு இருக்கிறாரா? இதுக்கு மேல நமக்கு என்ன சாட்சி வேணும் நீங்க நம்புறீங்க?
நீங்க இதை கையில எடுக்கும்போது, அந்த அப்பத்திய ரசத்தை நீங்க கையில வைத்திருக்கும் போது, அதை நீங்க புசிக்கும் போது அதை ஃபீல் பண்ண முடியா நான் விரும்புறேன். நீங்க உங்க மனதுக்கு அதை நீங்க சொல்லிக் கொடுங்க. நான் தேவனுடைய சரீரத்தை புசிக்கிறேன், தேவனுடைய ரத்தத்தை பானம் பண்றேன், நானும் தேவன் ஒன்னா இருக்கிறோம். அந்த உணர்வுகளுக்குள்ள நீங்க நீங்க போகும்போது உங்க சரீரத்துல பெரிய மாற்றங்களை நீங்க பார்ப்பீங்க. பெரிய மாற்றங்களை நீங்க என்ன செய்வீங்க, பார்ப்பீங்க. நான் எதிர்பார்ப்போடு தான் நானுமே நான் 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 நிறைய நேரங்களை யோசிப்பேன், ஆண்டவரே என் முடி க வெள்ளையா இருக்க, ஆனா நம்ம நற்கருணையில பங்கு பெறும்போது என் முடி என்ன ஆகும் சொல்லுங்க, கருப்பாகும். ஆண்டவர் தான் சொன்னாரு, மற்ற காரியம் இந்த உலகத்தின் காரியங்களால என் முடி என்ன செய்ய முடியாது சொல்லுங்க, வெள்ளையா வெள்ளையா கருப்பாக்க. ஆனா தேவனுடைய ஜீவனினாலே நான் என்ன செய்ய முடியும்? இதை நான் ஏன் இதயத்துல நான் திங்க் பண்ற காரியத்தை நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட ஓப்பனா ஷேர் பண்றேன். நான் ஷேர் பண்ணதுனால உங்க முன்னாடி நான் ஒரு நாள் என்னவாது நிற்பேன். ஏன்னா இது என்னுடையது, என் தனிப்பட்ட முறையில் நான் விசுவாசிக்கிறேன், நான் அதை என்ன செய்வேன், பெற்றுக்கொள்வேன். ஆண்டவர் உங்களை அன்போடு அழைக்கிறார். என் மகளே, என் மகனே, என்னுடைய சரீரத்திலே என் சரீரத்தை புசித்து என் ரத்தத்தை நீ பானம் பண்ணும்போது என்னாலே பிழைப்பாயின்னு சொல்றார். நீங்க யாரால பிழைக்க போறீங்க? தேவனாலே. அந்த ஜீவன், தேவனுக்குள்ள இருக்கிற அந்த ஜீவன் உங்க சரீரத்துல என்ன செய்ய போகுது, விளங்க போகிறது. எல்லாரும் நம்ம முன்பாக வந்து நீங்க அதை ஒவ்வொருவரா நீங்க அதை எடுத்துக்கொள்ளலாம். வாங்க, நம்ம அதை கையில ஏந்தி ஒன்றாக நம்ம அதுல பங்கு பெற போறோம்.
நான் உம்மிலே, நீர் என்னிலே ஒன்றாயிருக்கின்றோமே.
ஒன்றாயிருக்கின்றோமே, நான் உம்மிலே,
நீர் என்னிலே
ஒன்றாயிருக்கின்றோமே, நான் உம்மிலே, நீர் என்னிலே ஒன்றாயிருக்கின்றோமே, நான் உம்மிலே, நீர் என்னிலே ஒன்றாயிருக்கின்றோமே.
பிரிக்க முடியா உறவு நீரே, இணைக்கப்பட்டே
என்றென்றுமே
பிரிக்க முடியா உறவு நீரே, இணைக்கப்பட்டே
என்றென்றுமே
பிரியம் நீரே, நல் உறவும் நீரே,
உம்மில் நான் மகிழ்கின்றேனே.
என் உறவு நீரே.
உம்மில் நான் மகிழ்கின்றேன்,
நான் உம்மிலே, நீர் என்னிலே இருக்கின்றோமே.
ஒன்றாய் நான்
நீர் என்னிலே
ஒன்றாய் இருக்கின்றோமே.
திரித்துவ மையத்தில் நான் இருக்க எதை குறித்தும் எனக்கு கவலை இல்லை. திரித்துவ மையத்தில் நான் இருக்க எதை குறித்தும் எனக்கு கவலை
என் அப்பா நீரே,
என் அம்மா நீரே,
உம்மில் நான்
மகிழ்கிறேனே.
என் அப்பா நீரே,
என் அம்மா நீரே, உம்மில் நான் மகிழ்கிறேனே. நான் உம்மிலே, நீர் என்னிலே ஒன்றாயிருக்கின்றோமே.
நான்
உம்மிலே, நீர் என்னிலே
ஒன்றாயிருக்கின்றோமே. அப்படியே எல்லாரும் நம்ம பங்கு பெறுவோம். வனாந்தரம் வயல்வெளியாக மாறும். அது இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. எதெல்லாம் உங்க வாழ்க்கையில வனாந்தரமா நீங்க நினைச்சீங்களோ அதுல ஜீவன் விளங்குகிறத நீங்க இன்னைக்கு பார்ப்பீங்க. வனாந்தரமும் கடுவெளியும் கடு கழித்து என்று சொல்லி வார்த்தை கூறுகிறது. உங்க சரீரத்துல எதெல்லாம் ஜீவனற்றதாய் நீங்க உணர்ந்தீங்களோ, பலனற்றதாய் உணர்ந்தீங்களோ, தேவ ஜீவன், கிறிஸ்துவினுடைய அந்த நித்திய ஜீவன் உங்க சரீரங்களை விளங்குகிறது. அதை நீங்க ஃபீல் பண்ணுங்க, ஃபீல் பண்ணுங்க. எதெல்லாம் உங்களால ஃபீல் பண்ண முடியலையோ அந்த இடத்துல அது உயிர்ப்பித்து கொண்டு இருக்கிறது. அந்த ஜீவன் பாய்கிறது. அந்த வனாந்தரத்திலே ஆறுகள் அப்படியே ஃப்ளோ ஆகுது. அப்படியே அந்த கடுவெளி, ஓ அது கழிக்கிறது. எஸ், நன்றி தகப்பனே, நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. எங்களுக்குள், எங்கள் ஆழங்களுக்குள் இறங்கி இருக்கிறவரே நன்றி. எங்கள் இருளுக்குள்ளாக இருக்கிறவரே நன்றி. இன்றைக்கு உம்மை காணும்படியாய் கிருபை செய்தீரே, நன்றி, நன்றி அப்பா. ஆமென். மரித்து போனவைகளை இயேசுவே இன்றைக்கு அதிலே ஜீவன் உண்டாக செய்தீரே, நன்றி. ஆவியானவர் நீங்க மரித்து போனவைகளை உயிர்ப்பித்தபடியால் உமக்கு நன்றி. ஆமென். நாங்கள் ஆண்டவரே உம்முடைய ஜனமாய், உம்முடைய பிள்ளைகளாய் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே நாங்கள் நிற்கிறோம் ஐயா.
மரித்து போன எல்லாம் உயிரடைந்தது என்று சொன்னீங்க சொன்னீங்கப்பா. ஏன்னா உங்க ஜீவனிலே நாங்கள் பங்கு பெறும்போது, அந்த தேவ நதியிலே, அந்த தேவ ஜீவனிலே நாங்கள் பங்கு பெறும்போது நாங்கள் தேவ ரகமாக மாறி இருக்கிறோம் ராஜா. நாங்கள் தேவ ரகமாய் இருக்கிறோம் ஐயா. தேவ ரகமாய் நாங்கள் உம்மாலே மாற்றப்பட்டு இருக்கிறோம். ஆமே, நீங்கள் தேவர்களாய் இருக்கிறீர்கள் என்று ஆண்டவரே எங்களை பார்த்து நீங்க சொல்லுகிறீங்க. நன்றி, நன்றி. நீங்க லோக பிரபு போல அல்ல, நீங்க தேவர்களா இருக்கீங்க. என்னைக்கு நீங்க அப்பா பிதாவே என்று அழைக்கிறீங்களோ, நீங்க அவருக்கு சமமாய் அவரோடு கூட அவருடைய வலது பார்சத்திலே உட்கார்ந்து இருக்கீங்க. அந்த இடத்திற்கு தேவன் உங்களை உயர்த்தி இருக்கிறார். கிறிஸ்து உங்களை உயர்த்தி இருக்கிறார். அதை நீங்க பாருங்க. நீங்க அந்த இடத்துல தான் இருக்கீங்க, அவரோடு கூட இருக்கீங்க. அவருடைய ஜீவன் உங்களுக்குள்ள விளங்கி கொண்டு இருக்கிறது. இன்றிலிருந்து நீங்க ஒரு பெரிய மாற்றத்தை உங்க வாழ்விலே காண்பீர்கள், உங்க சரீரத்திலே காண்பீர்கள், உங்கள் மனதிலே, உங்கள் உணர்ச்சிகளிலே காண்பீர்கள். ஆமென். உங்க தொழிலிலே, உங்கள் மண்டலங்களிலே, சூழ்நிலைகளிலே நீங்க பார்ப்பீங்க. தேவ ஜீவன் கிரியை செய்கிறதை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அப்பா பிதாவே, உமக்கு நன்றி. ஆண்டவரே, உம்முடைய சரீரத்தை புசித்து உம்முடைய ரத்தத்தை நாங்கள் பானம் பண்ணி இருக்கிறோம்ப்பா. நீங்களும் நாங்களும் ஆண்டவரே ஒன்றாய் இருக்கிறோம்ப்பா. இந்த அனுபவத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆவியானவர் எங்கள் கண்களை திறந்ததற்காக, மனதை திறந்ததற்காக உமக்கு நன்றி. நாங்கள் ஒன்றாய் இருக்கிறதை அனுபவிக்க நீங்க கிருபை செய்தீரே, உமக்கு நன்றி. மீண்டுமாய் எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே தருகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டுகிறோம் ஜீவனுள்ள அன்பின் பிதாவே, ஆமென்.